நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் சூப்பரான two B H K வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. டோட்டலாக மூணு சென்ட் வடக்கு பார்த்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு இருபத்தி மூணுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் நூற்றம்பது அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. ஹால் நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிணத்துக்கடவு மெயின் ரோட்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. டைனிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்னுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.